ஆரம்பிப்பது என்பது மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயம். ஆனால் அவர்கள் அதனை அந்த வயதில் தான் சாதித்தார்கள். நாங்கள் இப்போது இஸ்லாமிய சிந்தனையில் ஒரு புதிய விஷயத்தை அண்மை காலமாக பேசி வருகிறோம். இஸ்லாமிய மயப்படுத்தல், கலைகளை இஸ்லாமிய மயப்படுத்தல், அஸ்லிமத்துல் மாரிஃபா என்று பேசி வருகிறோம். கலைகளை இஸ்லாமிய மயப்படுத்தல் என்ற சிந்தனையின் ஒரு முன்னோடியாக இருந்தவர் ஹாமிதுர் ரபி என்ற ஒரு அறிஞர். ஹாமிதுர் ரபி ஒரு வித்தியாசமான அறிஞர். எட்டு கலாநிதி பட்டங்கள் பெற்றவர். எட்டு கலாநிதி பட்டங்கள் பெற்றவர். எட்டாவது கலாநிதி பட்டத்தை அவர் முடிக்கும் போது அவருக்கு வயசு முப்பத்தி நாலு மட்டும்தான். முப்பத்தி நாலு வயதிலேயே எட்டாவது கலா கலாநிதி பட்டத்தையும் அவர் முடித்தார். ஜாமியத்துல் காஹிரா, கெய்ரோ யூனிவர்சிட்டி என்று சொல்லப்படுகின்ற யூனிவர்சிட்டியை தலைகீழாக மாற்றியவர். எங்கேயோ மேற்கத்திய உலகம் நோக்கி சென்று கொண்டிருந்த யூனிவர்சிட்டியை தலைகீழாக மாற்றுவதற்கு காரணமாக அமைந்தவர் ஹாமிதுர் ரபி என்ற இந்த மிகப்பெரிய அறிஞர் தான். அவர் ஒரு இளைஞராகத்தான் இருந்தார் இந்த பணியை ஆரம்பிக்கின்ற போது. இப்படி மதிப்புக்குரிய சகோதரர்களை, இப்படி நிறைய நாங்கள் சொல்லிக்கொண்டு செல்ல முடியும் இளைஞர்களை பற்றி சொல்வதாக. நான் ஒரு சில விஷயங்களை மட்டும் இங்கே உங்களுக்கு சுட்டிக்காட்டுகிறேன். இந்த பின்னணியில் தான் நாங்கள் இளைஞர்கள் தான் சமூக மாற்றத்துக்கு மிகவும் பொருத்தமானவர்கள், இளைஞர்கள் தான் சிந்தனை மாற்றத்துக்கும் மிக பொருத்தமானவர்கள் என்ற உண்மையை மேலே சொன்ன இந்த விடயங்களிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த வகையில் முஸ்லிம் சமூகத்தின் எல்லா கால பிரிவுகளிலும் இளைஞர்கள் இந்த முஸ்லிம் சமூகத்தை கட்டி எழுப்புவதில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தார்கள். அதனை காப்பாற்றுவதில் அரணாக நின்று காப்பாற்றினார்கள். இஸ்லாமிய வரலாறு முழுக்க அதற்கு சான்றாக இருக்கிறது. அது வீழ்ச்சி அடைந்த போதெல்லாம் திருப்பி எழுப்புவதற்கும் அவர்கள் காரணமாக இருந்தார்கள் என்ற உண்மையை இஸ்லாமிய வரலாறு எங்களுக்கு மிக தெளிவாக சொல்கிறது. இப்போது நாங்கள் எங்களுடைய அடுத்த விஷயத்துக்கு வரோம். இலங்கை முஸ்லிம் சிறுபான்மையை பொறுத்தவரை என்ன பங்களிப்பு இளைஞர்களை நோக்கி இருக்கிறது என்பதனை நாங்கள் மிக சுருக்கமாக இங்கே நோக்குவதற்கு முயற்சி. எல்லா சிறுபான்மைகளை பொறுத்தவரையிலும் அடிப்படையான இரண்டு பிரச்சனைகள் இருக்கிறது. ஒன்று, முஸ்லிம் சிறுபான்மை தன்னுடைய தனித்துவத்தை காத்துக் கொள்ள வேண்டும், அல் முஹாஃபலத்து அலா ஷக்ஸியா, ஏனைய சமூகங்களோடு கலந்து கரைந்து போய் விடாமல் தனது தனித்துவத்தை காத்துக் கொள்வது ஒரு சிறுபான்மையிடம் இருக்கின்ற ஆக மிக முதன்மையான பிரச்சனை. அதே போன்று தனித்துவத்தை காப்பது போன்றே அடுத்த சமூகத்தோடும் கவனமாக உறவாடுவது அதோடு சார்ந்த இன்னும் ஒரு பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை, அடுத்த சமூகங்களுக்கு இஸ்லாமிய தூதை எத்தி வைப்பது இரண்டாவது பகுதி. இவ்விரு மிக பெரும் பிரச்சனைகளை அல்லது இவ்விரும் இவ்விரு சவால்களை முஸ்லிம் சமூகம் எவ்வாறு காப்பாற்ற முடியும் என்பதனை மிக சுருக்கமாக நாங்கள் இங்கே பார்ப்போம். அல் முஹாஃபலத்து அலா ஷக்ஸியா, தனித்துவத்தை காப்பாற்றிக் கொள்வது என்பது என்பதற்கு இரண்டு முக்கியமான அம்சங்கள் ஒரு முஸ்லிம் சமூகத்திலே பூரணப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். முதலாவது இஸ்லாமிய அறிவும் ஆன்மீக பலம். இஸ்லாமிய அறிவும் ஆன்மீக பலமும் மிக பெரும்பாலான சிறுபான்மையின் மிக பெரும்பாலானவர்களுக்கு மிகச் சரியாக கொடுக்கப்படுகின்ற ஒழுங்குகள் சிறுபான்மை சமூகத்திலே முதலாவது இருக்க வேண்டும். இரண்டாவது கல்வி, பொருளாதாரம், ஏனைய ஏனைய பகுதிகளோடு சேர்ந்த சமூக கட்டமைப்பு நல்ல பலமாக இருக்க வேண்டும். சிறுபான்மையின் முஸ்லிம் சமூக கட்டமைப்பு மிகவும் பலமாக இருக்க வேண்டும். இந்த இரண்டும் இருந்தால்தான் இதனை சாதிப்பது சாத்தியமாக மாறும். இந்த இரண்டை பொறுத்தவரையிலும் முஸ்லிம் சமூக இலங்கை முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரையில் என்ன இருக்கிறது என்பதனை மிகவும் சுருக்கமாக நான் சொல்ல முயற்சி. நீங்கள் எங்கு பார்த்தாலும் ஒரு காலப்பிரிவு முஸ்லிம் சமூகத்தில் இருந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் ஒரு சூழ்நிலை இருந்தது. அவர்கள் கிராமம் கிராமமாக ஓரளவுக்கு கட்டுக்கோப்பான ஒரு சமூக அமைப்பை வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது கட்டுக்கோப்பான வாழ்க்கை அமைப்பு எல்லாம் உடைந்து சிதறுண்டு போன ஒரு சூழ்நிலையில் தான் நாங்கள் வாழ்கிறோம். எனவே முஸ்லிம் சமூகத்தில் எங்கே நீங்கள் பார்த்து பார்த்தாலும் கூட, நான் விரிவாக சொல்லாமல் சொல்கின்றேன், இந்த தனித்துவ சிதை நிறைய இடங்களில் நாங்கள் அவதானிக்கிறோம். அதற்கு நான் ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்கே சொல்வதற்கு முயல்கிறேன்.
முஸ்லிம் சமூகத்தில் படித்த வர்க்கத்தினர், அதாவது நான் சொல்ல வருவது படுக்க படித்த வர்க்கத்தினர் என்றால் நான் சொல்ல வருவது மேற்கத்திய பல்கலைக்கழகங்களில், மேற்கத்திய பாடத்திட்டத்தோடு சார்ந்த பல்கலைக்கழகங்களில் பாடசாலைகளில் படித்து பாஸ் அவுட் ஆகி எங்களுக்கு மத்தியில் வாழக்கூடிய அந்த படித்த வர்க்கத்தினர், இவர்களை நாங்கள் அணுகி பேசி பார்த்தால் மிக அதிகமாக மிக அதிகமாக தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவர்கள் இஸ்லாமிய சிந்தனையை விட்டு தூரமாக இருப்பார்கள். அந்த சிதைவு, சிந்தனை சிதைவு அவரிடத்திலே மிக அதிகமாக இருக்கும். அரபு உலகத்தை போன்று அல்ல அல்மானியூன் என்று சொல்லக்கூடிய மதச்சார்பற்ற சிந்தனை போக்கு கொண்டு மார்க்கத்தை எதிர்க்கின்ற போக்கு இவர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக இல்லை. அப்படியான போக்கு அவர்களுக்கு மத்தியில் இல்லை. ஆனால் மார்க்க ரீதியாக சிந்திக்க தெரியாது. ஒரு பொருளாதார பிரச்சனையை, ஒரு அரசியல் பிரச்சனையை, ஏனைய முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகளை இஸ்லாமிய கண்ணோட்டத்தோடு பார்க்க தெரியாதவர்கள் மிக அதிகமானவர்கள் எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறார்கள். எனவேதான் அவர்கள் எங்களுடைய அரசியல் இயக்கத்துக்கு தலைமை தாங்கினால் அல்லது வேறொரு சமூக பணிக்கு தலைமை தாங்கினால் அவர்கள் மார்க்க ரீதியாக அந்த இஸ்லாமிய கண்ணோட்டத்தின் ஊடாக அதனை ஒருபோதும் வழிநடாத்த மாட்டார். அவர்களுக்கு அப்படி வழிநடாத்த தெரியாது. எனவே இது ஒரு மிக முக்கியமான சிதைவாக இருப்பதனை நாங்கள் காணலாம். இதற்கு எங்களுடைய பாடசாலையும் பல்கலைக்கழகங்களும் மிக பிரதானமான காரணம். இதனை எப்படி சீர்படுத்துவது என்பது ஆக முக்கியமான விஷயமாக அமைந்தது. எனவேதான் எந்த கிராமத்துக்கு நீங்கள் போய் பார்த்தாலும் எல்லா பள்ளிகளின் ரெஸ்டி போர்டிலும் இந்த படித்தவர்களை காண்பது மிகவும் அருமை. டாக்டர்களாக இருப்பவர்கள், என்ஜினியர்களாக இருப்பவர்கள், அரசியல் துறையிலே டாக்டரேட் செஞ்சவர்கள், இவர்களை காண்பது மிகவும் குறைவு. அவர்கள் பள்ளிக்கு வெள்ளிக்கிழமை மட்டும் வருவார், பின்னால் உட்கார்ந்து தொழுது விட்டு போய்விடுவார்கள். இப்படித்தான் அதிகமாக இருப்பார். தராவீஹ் தொழுகையின் போது, வேறு வேறு தொழுகைகள் போது அவர்களை காண்பது மிக அரிது. கொஞ்சமாகத்தான் ஒன்று ரெண்டு பேர் தான் அப்படி வந்து செல்வார். இது முஸ்லிம் சமூகத்தின் அதிகமான கிராமங்களில் உள்ள உண்மை. ஒரு சில கிராமங்கள் சில வேலைகளில் இதற்கு விதிவிலக்காக இருக்கக்கூடும். இது ஒரு மிக முக்கியமான ஆளுமை சிதைவுக்கு இது ஒரு மிக முக்கியமான உதாரணம். இரண்டாவது உதாரணம் பெண்கள். பெண்களில் நான் நினைக்கிறேன் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து பார்த்தால் எழுபது வீத அளவானவர்கள் பர்தா இல்லாதவர்கள், ஹிஜாப் அணியாதவர்களாகத்தான் முஸ்லிம் சமூகத்திலே காணப்படும். ஒரு சின்ன தொகையினர் தான் ஹிஜாப் அணிந்து காணப்படுகிறார்.
அந்த பெண்களில் மிக அதிகமானவர்கள், அது வீத கணக்கு சொன்னால் சில பேர் தொண்ணூறு வீதம் வருமோ தெரியவில்லை, தன்னுடைய பிள்ளைகளை இஸ்லாமிய ரீதியாக வளர்ப்பது எப்படி என்ற ஆரம்ப அறிவு கூட இல்லாதவர்களாகத்தான் மிக அதிகமான பெண்கள் இருப்பார்கள். அவருடைய நடத்தையாலும் பிள்ளைகளால் படித்துக் கொள்ள முடியாது, அவர்களாலும் சிந்தனா ரீதியாக பிள்ளைகளை வழிநடத்த முடியாது. இந்த உண்மையை மிக பரவலாக முஸ்லிம் சமூகத்திலே நாங்கள் காண்கிறோம். எனவேதான் நீங்கள் அவதானிக்க முடியும், இன்று ஏற்கனவே முபாரக் ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் அந்நியர்களோடு செல்வது இப்போது அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. கண்டியிலே ஒரு பிரதேசம் இருக்கிறது, நான் பெயர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. கண்டியில் ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியில் போன நோம்பிலிருந்து இதுவரை முப்பது பேருக்கும் அதிகமானவர், முப்பது சற்று அதிகமானவர்கள் சிங்களவர்களோடும் தமிழர்களோடும் பெண்கள் சென்றிருக்கிறார்கள். இது இங்கு அங்கு மட்டுமல்ல உள்ள ஒரு விஷயம் அல்ல, நிறைய கிராமங்களில் இது பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம், அல்லது எங்களுக்கு அந்த கணக்கெடுப்பு பற்றி எந்த அறிவும் இல்லாத காரணமாக இந்த உண்மை இருக்கு. இந்த பெரிய ஆளுமை சிதைவு முஸ்லிம் சமூகத்தில் மிக கடுமையாக இருக்கிறது. போதைப் பொருள் பாவிப்பும் இன்று முஸ்லிம் சமூகத்தில் முன்பை விட மிக அதிகமாக அதிகரித்திருக்கிறது. இவையெல்லாம் எங்களுக்கு எதனை சொல்கிறது என்றால், முஸ்லிம் சமூகத்தில் இந்த ஆளுமை சிதைவு என்பது மிக அதிகம். சில வேளைகளில் பேரளவில் தான் முஸ்லிம்கள் அதிகமானவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார். மிக அதிகமான முஸ்லிம்களிடத்தில் மிக அதிகமான முஸ்லிம்களிடத்தில் ஆளுமை பிளவு என்று சைக்காலஜியில் சொல்வார்கள். அந்த உண்மை மிக அதிகமான முஸ்லிம்களிடத்தில் காணப்படும். அப்படி என்றால் என்ன? ஒரு மனிதனில் ரெண்டு ஆளுமை, ஒரு மனிதனில் ரெண்டு ஆளுமை, இஸ்லாமிய ஆளுமை, ஜாஹிலியத் ஆளுமை, ரெண்டும் ஒன்றாக முஸ்லிம் சமூகத்தில் மிக அதிகமானவர்களிடத்தில் இருப்பதனை நீங்கள் காணலாம். அவனை பள்ளியில் பார்த்தால் ஒரு நல்ல வணக்கவாதி, கடையில் பார்த்தால் ஆக மோசமான ஒரு வியாபாரி, அரசியல்வாதியாக பார்த்தால் படு மோசமான ஒரு அரசியல்வாதி. இப்படி அவன் காணப்படுவதை நீங்கள் மிக பரவலாக காணலாம். ட்ரஸ்டி போர்டின் தலைவராக இருப்பான், ட்ரஸ்டி போர்டு அங்கத்தவனாக இருப்பான், தொழுகைக்கு வருவான். ஆனால் அவனுடைய ஏனைய நடத்தை, சமூக நடத்தைகள் வெகு தூரமாக இருக்கும். முஸ்லிம் சமூகத்தில் மிக அதிகமான குடும்பங்கள் தங்களுடைய செல்வங்களை வாரிசுரிமை சட்டத்தின் அடிப்படையில் பிரித்து கொடுப்பதே இல்லை. சீதனம் என்பது எங்களுடைய சமூகத்தில் புரையோடி போன ஒரு நோய். இப்படி நிறைய சொல்ல முடியும். இந்த ஆளுமை பிளவு முஸ்லிம் சமூகத்தில் காணப்படுகின்ற மிக மோசமான ஒரு நிலை. சையத் குத்துப் அவர்கள் அல் முஸ்தக்பல் லிஹாத தீன் என்ற புத்தகத்திலே இதற்கென்று ஒரு தலைப்பேர் அல் ஃபிசாமுன் நக்கித், ஃபிசாம் என்றால் ஆளுமை பிளவு. இந்த ஆளுமை பிளவு எங்களுடைய சமூகத்தில் மிக பரவலாக. இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் சிறுபான்மையாக வாழ்வது. சிறுபான்மை இந்த ஆளுமை பிளவை இயல்பாக ஏற்படுத்துகிறது. உலமாக்களுக்கு இன்று மத குருக்கள் பீடம் போன்ற ஒரு ஒரு வகையான அமைப்பில் மத குருக்கள் பீடம் ஒன்று. ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளையை எடுத்து மதரசாவுக்கு அனுப்பி பரக்கத்துக்காக குர்ஆனை படிக்க வேண்டும் அல்லது மதரசாவுக்கு அனுப்பி, உண்மையில் நாங்கள் செய்வது பரக்கத்துக்காக மட்டும், அவரிடமிருந்து இஸ்லாத்தை படித்துக் கொள்ள வேண்டும் என்று அல்ல. எங்களுடைய பிள்ளைகளில் யார் ஆக திறமையாக இருக்கிறானோ அவன் யூனிவர்சிட்டி போவான். ஆக மோசமாக யார் இருக்கிறானோ அவன் தான் பாடசாலை மதரசாவுக்கு செல்வான். அது ஏன்? அவன் ஜுப்பா அணிந்திருப்பான், தலப்பா அடித்திருப்பான், தாடி வைத்திருப்பான். அந்த குடும்பத்தில் வித்தியாசமான ஒரு கோலத்தில் தான் அவன் இருப்பான். அவனுக்கும் அவனுடைய சகோதரர்களுக்கும் பாரதூரமான வேறுபாடு. இது எங்களுடைய சமூகத்தில் காணப்படுகின்ற ஒரு மிக இயல்பான ஒரு உண்மை. இதை நாங்கள் இயல்பாக அங்கீகரித்திருக்கிறோம். எங்களுடைய பாடசாலைக்கு போனால் அந்த டிஸ்பி சலவாத்தோடு தொடங்கி சலவாத்தோடு கிராத்தோடு தொடங்கி சலவாத்தோடு முடிப்பதை விட்டால் வேற எதுவும் இஸ்லாம் இருக்காது. இப்படி.